இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வாதம் எண்பத்தி நாலில் சந்திராவர்த்தம், சந்திராவர்த்தங்கிற நோயை பற்றி பார்க்க போகிறோம். சூரியவர்த்தம்னு ஒரு நோயை பார்த்தோம். அது காலையில் ஆரம்பித்து மாலை ஆனதும் குறைஞ்சி நைட்டு இருக்காது, மறுநாள் காலையில் ஆரம்பிச்சிடும். இந்த சந்திராவர்த்தங்கிறது பகலில் இருக்காது, நைட்டு ஆரம்பித்து நடுஇரவில் ரொம்ப அதிகமாக இருந்து காலையில் வரும்போது குறைஞ்சி அப்படி இல்லாமல் போயிடும். திரும்பியும் மறுநாள் வரும். இந்த சந்திராவர்த்தம் நோய் வந்து வந்துச்சுன்னா உடம்பு எங்கும் வலிக்கும், தும்மல் அதிகமாக வரும், மூக்கு அடைச்சிக்கிடும், வாசனை எதுவுமே அறிய முடியாது, புருவம் ரொம்ப வலிக்கும், நெற்றி உள்ளுக்க புண் போல் கொடை கொடைஞ்சி கொடைஞ்சி வலிக்கும். உள்ளுக்க, அதாவது மூக்கு உள்ளுக்க, புருவத்துக்கு உள்ளுக்க, நெற்றிக்கு உள்ளே அந்த இடத்துல புண்பட்டு அதில் ஏதாவது குடஞ்ச ஏதாவது நோண்டினா எந்த அளவுக்கு வலி இருக்குமோ அந்த மாதிரி வலி இருக்கும். சூர்யாவர்த்தம் மாதிரி இது சந்திராவர்த்தம். சூர்யாவர்த்தம் பகல் முழுக்க இருக்கும், சந்திராவர்த்தம் நைட்டு முழுக்க இருக்கும். இந்த மாதிரி உள்ள பிரச்சனைக்கு பே பேர் வந்து சந்திராவர்த்தம். நன்றி.